டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க இன்ஜின் ஜாண்டியர் இன்ஜின் பாக்ஸ் ஸ்டாண்டர்ட் பாக்ஸுங்க இன்ஜின் ஜாண்டி எல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடலுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது டேக்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் பாக்ஸுங்க இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலேருந்து பத்து லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க பத்து லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே